Welcome to masala Soru. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்லேயே ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கிற அரிசியை வச்சு பச்சை மிளகாய் சேர்த்தாம குழந்தைகளுக்கு ஆகுது, எங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு ஆகிறதில்ல, பெரியவங்களுக்கு ஆகிறதில்ல, அதனால் வரமிளகாய் போட்டு ரொம்ப சிம்பிளாக குக்கரில் ஒரு சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எடுத்துக்கிற சிக்கனில் ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு தயிர், சால்ட்டு, நம்ம இதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மட்டன் மசாலா சேர்த்திருக்கிறோம். அதை இதில் போட்டு கொஞ்சம் போல் கொத்தமல்லி, கொஞ்சம் போல் புதினா, இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா இப்படி நல்லா கலந்து இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இது நம்மளுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊறும். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். குக்கர் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குக்கர் நல்லா காஞ்சிருச்சு. நெய் சேர்த்துல ஆயில் மட்டும்தான் சேர்த்துறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் சோம்பு சேர்த்திக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு பிஞ்சி இலை, ஒரு அன்னாச்சி மொக்கு, ரோஜா பூ இதழ், ஒரு நாலு கிராம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய். இது நல்லா வறுபட்டோன்னே வெட்டி வச்சிருக்கிற மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு வெங்காயம், ஒரு ரெண்டு வரமிளகா காம்பு மட்டும் கிள்ளிட்டு அதை சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயம் அரை வேக்காடு வந்தோடனே வெட்டி வச்சிருக்கிற நாலு தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா மசிய வெந்துருச்சு. இப்போ ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு ஐம்பது கிராம் வெங்காயம், சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா பச்சை வாசம் போக நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப சின்ன சின்ன டிப்ஸு, சின்ன சின்ன விஷயங்கள், இதை கடைபிடிச்சோம்னாவே ரொம்ப ஈஸியான ஒரு பிரியாணியை நம்ம செஞ்சிட முடியும். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், தெரியாத விஷயங்களை கேளுங்க. எங்களுக்கு தெரிஞ்சதை ஷேர் பண்ணுறோம், உங்களுக்கு தெரிஞ்சதை எங்களுக்கு சொல்லுங்கள். நல்லா வதங்கணும்னா நம்ம ஒரு ரெண்டு கைப்பிடி கொத்தமல்லி புதினா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்திக்கலாம்.
இப்படி மல்லி புதினாவெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா சுருங்கினதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ரெண்டு டீஸ்பூன் சிக்கன் மசாலா, ரெண்டு டீஸ்பூன் பிரியாணி மசாலா எடுத்து வச்சுருக்கிறோம். அதை சேர்த்திக்கலாம். இதை போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நல்லா ஊற வச்ச சிக்கன் நல்லா ஊறி இருக்கு பாருங்க, சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வேக விடணும். தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு திருப்பு திருப்பிட்டு ஒரு ஹாஃப் லெமன் நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம். அப்புறம் நம்ம அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இன்னும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இது ஒரு கொதி கொதிக்கிட்டோம். நம்ம அரிசியை போட்டு அப்படியே குக்கர் மூடி ஒரு மூணு விசில் விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம அரிசி சேர்த்திக்கலாம். அரிசி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு பரட்டை மீதி எடுத்து வச்சுருக்கேன் இந்த கொத்தமல்லி புதினாவை அப்படியே மேலே ஆப்ப தூவி அப்படியே குக்கரை மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் ஒரு மூணு விசில் வரட்டும். அப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான், மற்ற விசில்லாம் நல்லா போயிடுச்சு. விசிலை கழட்டிட்டு பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாமா? பாருங்க, மேலே தூணு கொத்தமல்லி அவ்வளோதாங்க. வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம எப்படி சிம்பிளாக நம்மளால முடியுமோ அப்படி பண்ணிக்கிறதாங்க. மறக்காமல் இது மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.